மக்கள் விடுதலை கட்சியின் சார்பில் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சுகா முருகவேல்ராஜன் அவர்களே, நான் சார்ந்திருக்கிற தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் நெஞ்சார்ந்த வணக்கத்தினை உறுத்தாக்கிக் கொள்கிறேன். எனக்கு பின்னர் மிக நீண்ட நெடிய உரை அண்ணன் கனியமுதன் அவர்களும் சுகா முருகவேல்ராஜன் அண்ணன் அவர்களும் ஆற்ற இருக்கிறார்கள். ஏறத்தாழ இந்த போராட்டம் ஒரு வாரத்தை கடந்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வேப்பங்குளம் கிராமத்திலே காளையன் என்கிற இளைஞனும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த வனிதா என்கிற பெண்ணும் காதலித்து வருகிறார்கள். இந்த காதல் அங்கிருக்கிற வனிதாவினுடைய குடும்பத்தார்களை அல்லது அங்கிருக்கிற பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களை எல்லாம் ஒரு ஆத்திரத்தில் கொண்டு போய் நிறுத்துகிறது. இங்கே தோழர் எஸ் ஆர் பாண்டியன் அவர்கள் சொன்னதைப் போல நாம் நம் நம்முடைய நிலை, இந்த மண்ணிற்கான தொடர்பு, இந்த மண்ணினுடைய மூத்த குடிகள் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கென்று ஒரு தனித்த அடையாளம் உண்டு, வரலாறு உண்டு என்பதை யாரும் மறுக்க முடியாது. ஆனால் அதை மறுக்கக்கூடிய அல்லது புறக்கணிக்கக்கூடிய இந்த சாதி அமைப்பு முறையில் பல்வேறு சமூகத்தை சார்ந்தவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களால் இந்த சமூகத்தை சார்ந்த ஒரு இளைஞன் நம்முடைய சமூகத்தை சார்ந்த பெண்ணை காதலிப்பதா என்கிற சாதி ஆணவத்தோடு, சாதி திமிரோடு காளையனை அழைத்து எச்சரிக்கை விடுகிறார்கள். அந்த எச்சரிக்கையை மீறி காளையனுடைய காதல் வளருகிறது. இதை பொறுத்துக் கொள்ளாத ஆதிக்க சாதி வெறியர்கள், அவளுடைய உறவுக்காரர்கள், அவருடைய சமூகத்தை சார்ந்தவர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு காளையனை மிக கொடூரமான முறையிலே தாக்குகிறார்கள். அரைகுறை ஆடைகளோடு உயிருக்கு தப்பித்தோம் பிழைத்தோம் என்கிற அடிப்படையிலே காளையன் தன்னுடைய குடும்பத்திலே இருக்கிற பெற்றோர்களிடத்திலே, உறவினர்கள் உறவினர்களிடத்திலே சொல்லுகிறார்கள், கதறி அழுகிறார்கள். அந்த செய்தி அல்லது அந்த வன்முறை, அந்த சாதிவெறி தாக்குதல் எட்டாம் தேதி அரங்கேற்றப்பட்டு அந்த புகார் காவல் நிலையத்திற்கு செல்லுகிறது. கள்ளிக்குடி காவல் ஆய்வாளராக இருக்கிற ஆய்வாளர் ஒரு ஆய்வாளராக இருக்கிறார் என்று சொன்னால், ஒரு சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய காவல்துறை அதிகாரியாக, நேர்மையான ஒரு அதிகாரியாக அங்கே இருக்கிறார் என்றதாக வைத்துக் கொண்டால், உடனடியாக அரை நிர்வாணப்படுத்தி காளையனை தாக்கி இருக்கிறாய். காதலிப்பது என்பது மட்டுமல்ல, திருமணம் செய்து கொள்கிற உரிமை இருபத்தோரு வயது கடந்த இளைஞனுக்கும் பதினெட்டு வயது நிரம்பிய பெண்ணுக்கும் உண்டு. அது அவர்களுடைய தனிப்பட்ட உரிமை. அதை தடுக்கும் விதமாக சாதி ஆணவத்தோடு காளையனை தாக்கியது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் அடிப்படையிலே குற்றம் என்கிற அடிப்படையிலே காளையனுடைய புகாரை பெற்றுக்கொண்டு அன்றைக்கு காளையனை தாக்கியவர்கள் மீது நடவடிக்கை எடுத்திருந்தால் இன்றைக்கு இருபத்தி ஏழு வயது நிரம்பிய ஒரு இளைஞன் இன்றைக்கு படுகொலை செய்யப்பட்டிருக்க மாட்டான். இந்த புகாரை பெற்றுக்கொண்ட காவல்துறை ஆய்வாளர் ஏன் நடவடிக்கை எடுக்காமல் பேச்சுவார்த்தையிலே ஒரு தீர்வை கண்டிருக்கிறார் என்று சொன்னால், எந்த சமூக பெண்ணை காதலிப்பதாக காளையன் மீது அந்த ஆதிக்க சாதி வெறியர்கள் குற்றம் சுமத்துகிறார்களோ அதே சாதியை சார்ந்த ஆய்வாளர் அந்த கள்ளிக்குடி காய்வாள் காவல்துறை ஆய்வாளராக இருக்கிறார். ஆக தன்னுடைய சுயசாதி பற்றை தன்னுடைய சாதி சாதியை சார்ந்த பெண்ணை காதலிப்பதாக காளையன் மீது குற்றம் சுமத்தி இவன் திருமணம் செய்துவிட்டால் சாதியமானம் ஆதிக்க சாதி வெறியனுக்கு மட்டுமல்ல, ஆய்வாளராக இருக்கிற அந்த காவல்துறை ஆய்வாளருக்கும் ஒரு சாதிய மனநிலை இருக்கிற காரணத்தினால் தன்னுடைய சாதி பெண்ணை காளையனுக்கு கட்டித்தர மறுத்து காமரமை செய்கிறார். அந்த வன்கொடுமைக்கு எதிராக வழக்கு பதிவு செய்ய மறுக்கிறார். அத்தோடு மட்டுமல்ல, இப்பொழுது நாம் எல்லாம் இங்கே கோரிக்கை வைக்கிறோம், இந்த வழக்கை வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலே பதிவு செய்ய வேண்டும், காளையன் குடும்பத்திற்கு நீதி வேண்டும் என்று. ஆனால் இந்த கோரிக்கை முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை அல்லது முடியாது என்கிற நிலை நேற்றைக்கு அண்ணன் முருகவேல்ராஜன் அவர்கள் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரை சந்தித்த பிறகு இந்த நடவடிக்கை எடுக்க மாட்டார்கள் என்கிற மனநிலை நமக்கு திட்டவட்டமாக தெரிகிறது. இந்த வழக்கிலே குற்றவாளிகளை கைது செய்ய மாவட்ட காவல்துறை தயாராக இல்லை. ஏனென்றால் இந்த வழக்கிலே புலன் விசாரணை மேற்கொண்டால் படுகொலை செய்தவர்கள் என்பதை தாண்டி படுகொலை செய்வதற்கு அங்கிருக்கிற கள்ளிக்குடி காவல் ஆய்வாளரும் அங்கிருக்கிற காவலர்களும் ஒரே சாதியை சார்ந்தவர்கள் என்கிற சாதி பற்றின் காரணமாக இந்த கொலைக்கு அடித்தளமாக காவல்துறை அதிகாரிகளும் இருக்கிறார்கள்.
அரை நிர்வாணமாக அடித்தவனை வழக்கு பதிவு செய்யாமல் விடுவிக்கிறான் என்று சொன்னால் அதற்கு என்ன பொருள்? நீ என்ன வேண்டுமானாலும் செய், இந்த காவல் நிலையத்தை நான் தான் அதிகாரி, என்னை மீறி எவன் வழக்கு பதிவு செய்தான் என்று ஆதிக்க சாதி வெறியனை சுயசாதி வெறியேற்றி எதை வேண்டுமானாலும் செய், நான் பார்த்துக் கொள்கிறேன் என்கிற ஒரு ஆறுதலை, என்கிற ஒரு வார்த்தைகளை அல்லது ஒரு ஊக்கத்தை கள்ளிக்குடி காவல்துறை அதிகாரிகள் அந்த சாதி வெறியர்களுக்கு வழங்கி இருக்கிறார்கள். இந்த துணிச்சலோடு தான் காவல்துறை அதிகாரிகள் நமக்கு பின்னால் இருக்கிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் நமக்கு பின்னால் இருக்கிறார்கள். சாதி பலம் இருக்கிறது, பணபலம் இருக்கிறது, கேட்க எவன் இருக்கிறான் என்கிற அந்த சாதிய மனநிலையோடு தான் காளையனை அடித்து கொலை செய்து கண்மாயிலே போட்டிருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த ஆதாரங்களை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடம் அண்ணன் சூகா முருகவேல் ராஜன் அவர்கள் மிக விரிவாக விவரிக்கிறார். இந்த போராட்டத்தை மக்கள் விடுதலை கட்சி கடந்த ஏழு நாட்களாக தொடர் போராட்டமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது ஏதோ இந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பதாக கடந்து போகிற கொலை அல்ல. அண்ணன் முருகவேல் ராஜன் அவர்கள் மிக நீண்ட கால அரசியல் வரலாற்றில் சுயசாதி பற்று இல்லாமல் சாதி ஒழிப்பு களத்தில் எங்கே அநீதி ஏற்படுகிறதோ, அது எந்த சாதி மீது ஏற்பட்டாலும் அங்கே களத்தில் என்று போராடக்கூடியவர். போராடக்கூடியவர் என்பது மட்டுமல்ல, குற்றம் சுமத்தப்படுகிற போது தெரிந்தோ தெரியாமலோ கூட குற்றம் செய்யாத ஆதிக்க சாதிக்காரன் கூட இந்த கொலையிலே ஈடுபடுத்திவிட வேண்டாம் என்கிற அளவிற்கு ஒரு பெருந்தன்மை வாய்ந்தவர். அப்படிப்பட்ட சுகா முருகவேல்ராஜன் அவர்கள் இந்த காளையன் மீது நடத்தப்படுகிற இந்த கொலைக்கு காவல்துறை கேட்கிறதே ஆதாரம் இருக்கிறதா, சாட்சிகள் இருக்கிறதா என்பதற்கெல்லாம் மிக தெளிவான விளக்கத்தை வழங்கியிருக்கிறார். கொலை செய்யப்பட்ட காளையனுடைய கைபேசி அந்த நாளிலே இருந்து இறக்கு கொலை செய்யப்படுவதாக நாங்கள் குற்றம் சுமத்துகிற அந்த நாளில், அதற்கு முந்தைய நாளில் யாரெல்லாம் பேசியிருக்கிறார்கள், காளையனுடைய கைபேசி எங்கே, அதை யார் வைத்திருக்கிறார்கள் என்று ஆவணத்தை காவல்துறை திரட்டினாலே இந்த கொலையிலே இருக்கக்கூடிய கயவர்கள் கைது செய்யப்படுவார்கள். அது மட்டுமல்ல, நாங்கள் குற்றம் சுமத்துகிற அதே கொலையாளிகளுடைய உறவினர்களே இந்த வழக்கு சமரசம் செய்யப்பட்டதாக எண்ணிவிட வேண்டாம், காளையனை கொலை செய்ய எங்கள் உறவினர்கள் முயற்சிக்கிறார்கள், அவன் மீது ஏதேனும் நடந்துவிட்டால் எங்களை நீங்கள் பழி சொல்லிவிடக் கூடாது என்று பின்னால் நடக்கக்கூடியதை முன்னாலேயே ஆதிக்க சாதியை சார்ந்தவர்களே சொல்லி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த பெண்மணியை அழைத்து யார் கொலை செய்ய முயற்சித்தார்கள், யார் கொலை செய்வோம் என்று உன்னிடத்திலே சொன்னார்கள் என்று விசாரித்தால் அவர்களே சொல்லிவிடுவார்கள். இப்படி எண்ணற்ற ஆதாரங்கள் இருக்கிறது. அண்ணன் முருகவேல் ராஜன் அவர்கள் வெறும் அரசியல் இயக்க தலைவர் மட்டுமல்ல, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், ஒரு வழக்கறிஞர். இந்த சமூகத்தின் மீது அவர் வைத்திருக்கிற அந்த ஆதாரங்கள், அண்ணன் முருகவேல்ராஜன் அண்ணன் அவர்களுடைய வரலாறுகளை இங்கே இந்த இளைய தலைமுறைக்கு கூட சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக, பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக அண்ணன் முருகவேல் ராஜன் அவர்கள் ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறார் என்று சொன்னால், அல்லது ஒரு போராட்ட களத்திற்கு வருகிறார் என்று சொன்னால், ஒட்டுமொத்த தென் மாவட்ட காவல்துறைகளும் ஒரு பதற்றத்திலே இருக்கக்கூடிய ஒரு காலம் இருந்தது. அந்த நேரத்தில் அப்படிப்பட்ட ஒரு போர்க்களத்தை சந்தித்தவர் அண்ணன் முருகவேல் ராஜன் அவர்கள். இதே தமுக்கம் மைதானத்திலே பேரையூர் எழுமலையிலே ஒரு இளைஞன் கொலை செய்யப்பட்டு விட்டான் என்பதற்காக அன்றைக்கு பச்சை சட்டை ராணுவ வீர படை ஒன்றை அமைத்து அந்த போராட்டத்தில் நாங்களும் கலந்திருக்கிறோம். இது மாதிரி அறவழியிலே அன்றைக்கு அவர் முடிவெடுக்க மாட்டார். போராட்ட தலைமையிலே நான் இருக்கிறேன், ஏழு மணிக்குள்ளாக காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் என்னுடைய கட்சியை சார்ந்த பச்சை சட்டை பச்சை சட்டை வீரர்கள் என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஏழு மணிக்கு பிறகு நான் சொல்கிறேன், அந்த நடவடிக்கைக்கு நீங்கள் தயாராக இருங்கள் என்று அந்த படையை தயார்படுத்துகிற அந்த ஆற்றலோடு ஒரு இயக்கம் இந்த மண்ணிலே கண்ட தலைவர் அண்ணன் சூகா முருகவேல் ராஜன் அவர்கள். இதே இடத்திலேதான் கச்சநத்தத்தினுடைய படுகொலையை கண்டித்து அனைத்து இயக்கங்களையும் அவர் ஒருங்கிணைத்து போராட்டத்தை நடத்தினார். அப்பொழுது பேச்சுவார்த்தைக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்குள்ளே அப்பொழுது எல் முருகன் உள்ளிட்ட பல பேர் அங்கே பேச்சுவார்த்தைக்கு வந்தார்கள். ஆட்சியாளரிடம் பேசினார்கள். நாங்களெல்லாம் இந்த பேச்சுவார்த்தை குழுவிலே இருந்தோம். அப்பொழுது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் என்கிற அடிப்படையிலே அறிவு சார்ந்த வாதத்தை மாவட்ட ஆட்சியாளரிடம் எல் முருகன் அவர்களிடத்திலே மிக தெளிவாக எடுத்து வைத்த அந்த பாங்கு தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்திலே இப்படிப்பட்ட ஒரு அறிவார்ந்த தலைவன் இருக்கிறார் என்று சொன்னால் அவர் சூக்கா முருகவேல் ராஜன் என்பதை நாங்கள் களத்தில் பலமுறை கண்டிருக்கிறோம். நாங்கள் எல்லாம் கூட கச்சனத்திலே கொலை செய்யப்பட்டு விட்டார்கள், வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலே நிவாரணம் வழங்குங்கள் என்றுதான் நாங்கள் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் என்கிற அடிப்படையில் அண்ணன் சொன்னார், வன்கொடுமை தாக்கப்பட்ட கிராமத்திலே தாக்கப்பட்டவனுக்கு மட்டும் நிவாரணம் வழங்குவதற்கு சட்டத்தை தாண்டி அந்த சட்டத்திலே ஆதி திராவிடர் நலத்துறையிலே அந்த கிராமத்திலே இருக்கிற ஒட்டுமொத்த அடிப்படை வசதிகளை மாற்றுகிற வாய்ப்பு சட்டத்திலே இடம் இருக்கிறது.
இந்த வன்கொடுமை பாதிக்கப்பட்ட கிராமத்திலே பட்டியல் சாதி இளைஞர்கள் யாரெல்லாம் படித்து வேலை வாய்ப்பிலே வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் வங்கி மூலமாக கடன் உதவி செய்து கொடுத்து அவர்களை தொழிலதிபர்களாக மாற்றுகிற உரிமை அந்த இடத்திலே இருக்கிறது. அவர்களுக்கான அந்த நிதியை வங்கி மூலமாக நீங்கள் தர வேண்டும் என்று அந்த கச்சநத்தம் கிராமத்தை ஒட்டி அவர் அடுக்கிய அத்துணை செய்திகளும் பட்டியல் சாதி மக்களுக்கு பாதுகாக்கை மட்டுமல்ல, சுய மரியாதை உணர்வை ஒரு தொழிலதிபர்களாக மாற்றுகிற அத்துணை செய்திகளை அடங்கிய செய்திகளை எல் முருகனிடத்திலே மாவட்ட ஆட்சியாளரிடத்திலே சொல்லுகிற போது அதிகாரிகள் அப்படியே திகைத்து நின்றார்கள். ஏதோ கச்சநத்த பிரச்சனை கொலை செஞ்சாங்க, எஸ்சி எஸ்டி ஆக்ட் பண்டை மட்டும் நம்ம கொடுக்கலாம் நினைச்சா முருகவேல் ராஜா லோனு கேட்கிறாரு, எந்த வீடெல்லாம் உடஞ்சிருக்கு அதுக்கு உடனடியாக வீடு கட்டி தர சொல்றாரு, புதுசா ரெண்டு ரெண்டு குடும்பத்துல யாரு இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நில வேணும்னு சொல்றாரு. அப்படி எண்ணற்ற செய்திகளை அங்கே அவர் அடுக்கி வைத்தார். ஏன் இதை நான் இங்கே குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், இப்படி ஆற்றல் மிக்க அறிவார்ந்த, இன்னும் சொல்ல போனால் ஒரு போர்க்குணம் வாய்ந்த ஒரு சமூகத்தின் மீது கொலை நடந்திருக்கிறது, வன்முறை நடந்திருக்கிறது. ஆனால் தென் மாவட்டம் பழைய நிலையில இல்லாமல் இயல்பாக இருப்பதற்கு நாம் என்ன காரணம் என்பதை மறுசீராய்வு செய்ய வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. இது மிக முக்கியமான ஒன்று. ஏனென்றால் ஒரு காலத்தில் ஒரு கொலை விழுகிறது என்று சொன்னால் அந்த கொலை விழுந்து விட்டது என்று செய்தி தெரிவதற்குள்ளாகவே கொலை குற்றவாளிகளை கைது செய்து அப்பொழுது இருக்கிற தலைவர்களை எல்லாம் அழைத்து பேச்சு பிரச்சனையை பெரிதுபடுத்திவிட வேண்டாம் என்று பேச்சுவார்த்தை நடத்திய காவல்துறை அரசாங்கம் ஏழு நாட்களாக நாங்கள் முறையிடுகிறோம், ஏழு ஏழு நாட்களாக வழக்கு பதிவு செய்ய சொல்கிறோம். குறைந்தபட்சம் வழக்கு பதிவு செய்வதற்கு கூட வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் அடிப்படையிலே புகார் கொடுத்தாலே புகாரிலே வழக்கு பதிவு செய்யப்பட்ட பிறகுதான் விசாரணையே மேற்கொள்ள வேண்டும் என்று வன்கொடுமை தடுப்பு சட்டம் சொல்லுகிறது. ஆனால் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் என்ன சொல்கிறார்? விசாரித்துத்தான் நாங்கள் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்ய முடியும் என்று சொல்கிறார். சட்டத்தை மதிக்க வேண்டிய காவல்துறை காலிலே போட்டு மிதிக்கிறது. ஆனால் நேற்றைய பேச்சுவார்த்தைக்கு பிறகு ஒன்று தெளிவாக தெரிந்து கொண்டிருக்கிறது, நாம் இந்த காவல்துறை வழக்கு பதிவு செய்யும் என்று நம்பு நம்புகிறோம் என்றால் நிச்சயமாக அது நடக்காது. மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மிக தெளிவாகவே சொல்லிவிட்டார், ஆவணங்கள் இல்லை, சான்றுகள் இல்லை, நாங்கள் விசாரித்து வருகிறோம், காயங்கள் இல்லை என்று ஒரு அந்த ஆதிக்க சாதிக்காரர்களுக்கு அல்லது கொலையாளிகளுக்கு ஒரு வழக்கறிஞர் நியமிக்கப்பட்டால் அந்த வழக்கறிஞர் எப்படி கொலையாளியை பாதுகாக்க வாதங்கள் நடத்துவார் அல்லவா? அதை போல மதுரை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் நாம் கொலை குற்றம் சுமத்தப்பட்ட அந்த சாதி வெறியர்களுக்கு ஒரு வழக்கறிஞராகவே மாறிவிட்டு நாம் சொல்லுவதற்கெல்லாம் அவர் விளக்கம் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். எனவே இவர் வழக்கு பதிவு செய்ய மாட்டார். ஆனால் இந்த வழக்கை, அதனால்தான் இந்த வழக்கை சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என்று நாங்கள் சொல்லுகிறோம். இந்த வழக்கு தமிழ் இங்கே மதுரை மாவட்ட காவல்துறையோ கள்ளிக்குடி ஆய்வாளரோ நிச்சயமாக நேர்மையோடு நடக்க மாட்டார்கள். அவர்கள் சாதி பற்றாளர்களாக இருக்கிறார்கள். சுயசாதி பெருமையை காக்கக்கூடிய ஆய்வாளர் அந்த காவல் நிலையத்தில் இருக்கிற வரை இந்த வழக்கில் நேர்மையான விசாரணை நடக்காது. எனவே இந்த வழக்கை வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலே பதிவு செய்ய வேண்டும் என்பதை தாண்டி இந்த வழக்கை சிபிசிஐடி விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கையை நாம் ஆழமாக முன்னெடுத்து செல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த போராட்டம் ஒரு காளையனுடைய குடும்பத்திற்கு இழைக்கப்பட்ட அநீதி அல்ல, மக்கள் விடுதலை கட்சியினுடைய பொறுப்பாளருக்கு இழைக்கப்பட்ட அநீதி அல்ல, ஒட்டுமொத்த சமூக நீதிக்கு இழைக்கப்பட்ட அநீதியாக கருதி இந்த போராட்டத்தில் அனைவரும் பங்கெடுக்க வேண்டும் என்பதை இந்த இடத்திலே பதிவு செய்து கொண்டு மீண்டும் நாம் இந்த இடத்திலே தோழர் எஸ் ஆர் பாண்டியன் அவர்கள் சொன்னதைப் போல, ஏன்னா எனக்கு உண்மையிலேயே அண்ணன் முருகவேல் ராஜன் அவர்கள் செய்த தியாகத்தை, அவருடைய அரசியல் வரலாற்றை கடந்து பார்த்து இப்படிப்பட்ட ஒரு தலைவனா என்று வியந்து பார்த்த தலைமுறைகளிலே நாங்களும் ஒருவர். இப்படிப்பட்ட தலைவருக்கு பிறகு இப்படி ஒரு கூட்டமைப்பு நடக்குமா என்ற என்றே ஒரு அச்சமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட தலைவருக்கு பிறகு இப்படி ஒரு தோழமை ரீதியாக அனைத்து சமூகத்தை சார்ந்தவர்களையும் அனைத்து இயக்கத்தை சார்ந்தவர்களையும் ஒருங்கிணைக்க ஒரு தலைவர் இருப்பாரா என்கிற ஆதங்கமும் அச்சமும் நம்மை தொற்றுக் கொண்டிருக்கிறது. ஏனென்றால் இங்கே மிக தெளிவாக தோழர் செல்வம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், நாம் எல்லாம் கூட நினைக்க கூடும் ஆர் எஸ் எஸ் சதி இதற்கு பின்னால் இருக்கிறதா என்பதை அவர் கேள்வி எழுப்பினார். அது நிதர்சனமான உண்மை. நாம் நினைக்கலாம் காளைய செத்துட்டா நம்ம போராடிக்கிட்டு இருக்கிறோம், இங்க எங்கட ஆர் எஸ் எஸ் காரன் வந்தான், இந்த நாகை திருவண்ண கூப்பிட்டாலே ஆர் எஸ் எஸ் பத்தி தான் பேசுவான், பிஜேபியை பத்தி தான் பேசுவான் நினைக்கிறோம். இப்படித்தான் ஆர் எஸ் எஸ் உடைய சதி வலைகளை, பிஜேபியுடைய சதி வலைகளை நாம் கடந்து போய்விட்டோம் என்று சொன்னால் இது மாதிரியான அடக்குமுறைகள் ஓராயிரம் தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை நாம் தெளிவான ஒரு அரசியல் பார்வையோடு இதை பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த சமூகத்தின் மீது ஆர் எஸ் எஸ் நேரடியாக மறைமுகமாக களம் கட்டியது. இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு சூகா முருகவேல் ராஜன் வேறு, அண்ணன் ஜான் பாண்டியன் வேறு என்கிற நிலைக்கு இங்கே தள்ளி தள்ளப்பட்டிருக்கிறோம். சூகா முருகவேல் ராஜன் வேறு, எஸ் ஆர் பாண்டியன் வேறு என்கிற நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். சூக்கா முருகவேல்ராஜன் வேறு, நாகை திருவள்ளுவன் வேறு என்கிற ஒரு சமூக சிக்கலை நாம் கண்டுகொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், இதற்கு பின்னால் நாம் எடுத்து வைக்கிற அரசியல் கருத்தியல் மிக முக்கியமான ஒன்றாக கருதி இந்த இந்த ஆர் எஸ் எஸ் பிஜேபி கருத்து என்பதோ ஒவ்வொரு சாதியும் தனியாக இருக்க வேண்டும். அப்படி என்றால் நாம் அருந்ததியர்கள் எல்லாம் ஒன்றாக இணைந்து விடலாம். அப்படி என்றால் தேவேந்திர குல வேளாளர்கள் எல்லாம் நாம் ஒன்றாக இணைந்து விடலாம், பறையர்கள் எல்லாம் நாம் ஒன்றாக இணைந்து விடலாம் என்று நாம் சிந்திக்கிறோம் என்றால் அதுவும் தவறு. முதலில் ஒவ்வொரு சாதியும் தனியாக இருக்க வேண்டும் என்று அவன் பிரிப்பான். அதுக்கப்புறம் அந்த சாதிக்குள்ளாகவே தலைவர்களை பிரிப்பது எப்படி, அந்த சாதிக்குள்ளாகவே மாவட்ட வாரியாக பிரிப்பது எப்படி, அந்த சாதிக்குள்ளாகவே பல்வேறு பிரிவினைகளை பிரிப்பது எப்படி என்று ஒரு சாதியை பிரிப்பது மட்டுமல்ல, ஒவ்வொரு சாதிக்குள்ளேயும் ஓராயிரம் பிரிவுகளை உருவாக்கி குழு குழுவாக நம்மை சிதைத்து ஆர் எஸ் எஸ் அஜெண்டாவாக இருக்கிற தன்னுடைய கருத்தியலை இந்த மண்ணிலே நிலைநிறுத்துவது காரணத்தினால் தான் இப்பொழுது நாம் ஒருங்கிணைய முடியாமல் நின்று கொண்டிருக்கிறோம் என்கிற அரசியல் புரிதலோடு மிக அழுத்தம் திருத்தமாக அம்பேத்கரிய பெரியாரிய பயணத்தில் இன்றைக்கு அண்ணன் சந்திரபோஸ் அவர்கள் நினைவு நாள். அண்ணன் சந்திரபோஸ் அவர்கள்தான் இந்த சமூகத்திலே தந்தை பெரியாரை, காரல் மார்க்ஸ் அவர்களை, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை மிக நேர்த்தியாக சாதி ஒழிப்பு களத்தில் இந்த மக்களை அணி சேர்த்த தலைவர். அந்த பயணத்தில் அண்ணன் சூக்கா முருகவேல் ராஜன் அவர்கள் அம்பேத்கரிய பெரியாரிய மார்க்சிய சிந்தனையோடு மட்டுமல்ல, அதை கடந்து சமூக நீதி பார்வையோடு தேவேந்திர குல மக்கள் அரசியல் அதிகாரத்தை பெற வேண்டும், இங்க இருக்கிற பட்டியல் சாதி மக்கள் எல்லோரும் அரசியல் அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்கிற பரந்து விரிந்த பார்வையிலே பயணம் செய்து கொண்டிருக்கிற அண்ணன் சூக்கா முருகவேல் ராஜன் அவருடைய பயணத்தில் தமிழ் புலிகள் கட்சி உங்களோடு என்றைக்கும் தோளோடு தோள் நிற்கும். இதற்கு அடுத்த கட்ட போராட்டம் அண்ணன் முருகவேல்ராஜன் அவர்கள் அறிவிக்கிற எல்லா போராட்டத்திலும் ஏன் தேவை ஏற்பட்டால், நாம் ஆயுதம் எடுக்க வேண்டிய தேவை ஏற்பட்டால் நீங்கள் எடுக்கிற அந்த ஆயுத குழுக்களிலே எங்கள் இயக்க குழுவும் பங்கெடுக்கும். சிறைக்கு செல்ல உங்களோடு நாங்களும் தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி இந்த வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்ற உத்தரவிட வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.